வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் 500 ரூபாய் நோட்டு சார்ந்து RBI வங்கி சார்பில் திடீரென ஒரு அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. இது சார்ந்த விவரங்களை பார்க்கலாம். இந்த வீடியோவை தொடர்ந்து பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோக்கு கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நாடு முழுவதும் கரன்சி நோட்டுகளை அச்சடித்து புழக்கத்தில் கொண்டு வருவதற்கு இந்திய ரிசர்வ் வங்கிக்கு முழு அதிகாரம் இருக்கிறது. நோட்டுகள் மற்றும் நாணயங்களின் முழு புழக்கமும் விநியோகமும் இந்திய ரிசர்வ் வங்கியால் செய்யப்பட்டு வருகிறது. இத்தகைய சூழலில் ரிசர்வ் வங்கி அவ்வப்போது பல்வகையான பண மதிப்பிழப்பு நடவடிக்கையை வெளியிட்டு வருகிறது. புதிய நோட்டுகளையும் வெளியிட்டு வருகிறது. இந்த உத்தரவுகள் நாட்டின் பொருளாதாரத்தில் நலன்கள் மற்றும் பொருளாதார நிலையை மனதில் கொண்டு எடுக்கப்படுகிறது. அந்த வகையில் இந்திய ரிசர்வ் வங்கி சமீபத்தில் 500 ரூபாய் நோட்டுகளுக்கான புதிய வழிகாட்டுதல்கள் 2024 வெளியிட்டுள்ளது. இந்திய ரிசர்வ் வங்கியினுடைய புதிய விதிகளின்படி பழைய கிழிந்த 500 ரூபாய் நோட்டுகளை அனைத்தையும் வாடிக்கையாளர்கள் தங்கள் நகரனுடைய ரிசர்வ் வங்கி கிளையை தொடர்பு கொண்டு மாற்றிக்கொள்ளலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சில ஆண்டுகளுக்கு முன்பாக இந்திய அரசு நாட்டில் இருக்கக்கூடிய 500 மற்றும் 1000 ரூபாய் நோட்டுகளை தடை செய்தது. அதற்கு பதிலாக புதிய 2000 மற்றும் 500 ரூபாய் நோட்டுகளை வெளியிட்டது. ஆனால் சமீபத்தில் பாதுகாப்பு காரணங்களுக்காக 2000 ரூபாய் நோட்டுகள் தடை செய்யப்பட்டது. தற்போது ரூபாய் 500 நோட்டு புழக்கத்தில் இருந்து வருகிறது. அதன்படி இந்தியாவில் 500 ரூபாய் நோட்டு மட்டுமே அதிகபட்ச ரூபாய் நோட்டாக உள்ளது. இந்த நோட்டுகள் கிழிந்தாலோ அல்லது சிதைந்திருந்தாலோ ரிசர்வ் வங்கியை தொடர்பு கொண்டு மாற்றிக்கொள்ள முடியும். இந்திய ரிசர்வ் வங்கி வெளியிட்டுள்ள வழிகாட்டுதலின்படி நோட்டுகளை மாற்ற விரும்பக்கூடிய அனைத்து நுகர்வோரும் பின்வரக்கூடிய முக்கிய அம்சங்களை மனதில் கொள்ள வேண்டும். மாற்ற விரும்பக்கூடிய நோட்டில் ரிசர்வ் வங்கி ஆளுநருடைய கையொப்பம் தெளிவாக இருக்க வேண்டும். நோட்டிலுடைய எண் தெளிவாக இடம்பெற்றிருக்க வேண்டும். உறுதிமொழி விதி என்பது இந்தி மற்றும் ஆங்கிலத்தில் இருக்க வேண்டும். அதேபோல நோட்டில் அசோகத்தூண் மற்றும் மகாத்மா காந்தி சிலை இருக்க வேண்டும் என குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த வீடியோ சார்ந்த உங்களுடைய கருத்துக்கள் மற்றும் சந்தேகங்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.